வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும் தினந்தோறும் தினசரி பஞ்சாங்கமானது எப்படி அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதை சொல்லப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் நமது சேனலிலே இந்த தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 30/2/5126 நாள் 13/06/2025 வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி வைசாக மாதம் வைகாசி மாதம் 30/2/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 13/6/2025. சூரியோதயமானது அதிகாலை 5:53. அயனம் உத்தராயணே. ருது வசந்த ருது. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரே.
திதியானது துதியாம் துதியை திதி 23 நாழிகை 43 வினாடி பிற்பகல் 3 மணி 24 நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது த்விதியாம் துதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியாம் துதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவழிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியாம் துதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பிருகவாசரை, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் 44 நாழிகை 11 வினாடி, இரவு 11 மணி 33 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வைகாசி மாதத்தில் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சித்தயோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது காலை 10 மணி 23 நிமிடம் முதல் 11 மணி 53 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 2 மணி 53 நிமிடம் முதல் மாலை 4 மணி 23 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 7 மணி 23 நிமிடம் முதல் 8 மணி 53 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் இன்று காலை 5:53 முதல் 7:53 வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை 9:53 முதல் 10:23 வரை குரு ஓரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமமானது ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:47 முதல் காலை 11:03 வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:03 முதல் மாலை 5:18 வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:18 முதல் இரவு 11:33 வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:33 முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை 5:41 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ.